வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். சுஜிதா ஹோட்டலிலிருந்து தப்பிச் சென்ற பிறகு போலீஸ் மேல் அதிகாரிகளிடம் பேசி அவளை தேடும் பணியை துரிதப்படுத்தியிருந்தான் விக்ரம். அவளை தேடும் பணியில் இருக்கும் முன்னேற்றத்தை அவ்வப்போது இன்ஸ்பெக்டருக்கு கால் செய்து விசாரித்து கொண்டான். அன்று மாலை 6 மணிக்கு விக்ரம் அலுவலகத்திலிருந்து வந்திருந்தான். மதுவிடம் இருந்த குழந்தை விக்ரமை பார்த்தவுடன் அவனிடம் தாவிச் செல்ல, உங்க அப்பா வந்தவுடனே என்னை கண்டுக்காம போறல்ல, போ, அழுதாலும் நான் தூக்க மாட்டேன். மது பொய் கோபத்துடன் பேச, வாடா செல்லம், நாம பைக்ல ரவுண்ட்ஸ் போலாமா, கார்ல போலாமா? அலுவலகத்தில் இருந்து வந்தவன் தன் உடையை கூட மாற்றாமல் குழந்தையை தூக்கி கொஞ்சினான். விக்ரமிக்கு பரணியிடமிருந்து போன் வர குழந்தையை பிரபுவின் கையில் கொடுத்துவிட்டு பரணியின் அழைப்பை ஏற்றான். விக்ரம், சுஜிதாவை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? பரணி கேட்க, இல்லடா, போலீஸ்ல கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அவளை தேடுறத பூஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் எந்த தகவலும் கிடைக்கல. அவ சென்னையை விட்டு வேற ஊருக்கு போயிருக்கலாம்னு சொல்றாங்க. அருகில் மது இருப்பதை மறந்து பரணியிடம் பேசி கொண்டிருந்தான் விக்ரம். என்னதான் இருந்தாலும் நீ தனியா இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்க கூடாது விக்ரம். உன் கூட நானும் வரேன்னு சொன்னேன், நீ கேட்கல. பரணி அங்கலாய்க்க, ரிஸ்கெல்லாம் ஒன்றும் இல்லடா, அவ என்ன என்ன பண்ண முடியும்? இன்ஃபேக்ட் சுஜிதா ஒரு பெரிய முட்டாள், அவளை தனியாக ஹேண்டில் பண்ணுறது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. என்ன நான் பிளான் பண்ணின மாதிரி அவள் போலீஸில் மாட்டிருந்தானா விஷயம் முடிஞ்சிருக்கும். பரணியிடம் பேசிக்கொண்டே திரும்பிய விக்ரம் மது துணி மடிப்பதை நிறுத்திவிட்டு அவனையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்துவிட்டு, ஹலோ பரணி, கேக்குதா? உன் வாய்ஸ் எனக்கு சரியா கேட்கலடா என்று பேசிக்கொண்டே எழுந்து பால்கனிக்கு சென்றான். ஏற்கனவே போலீஸ், ரிஸ்க், அவ என்ன என்ன பண்ண முடியும், சுஜி ஒரு பெரிய முட்டாள் என்றெல்லாம் விக்ரம் பேசியதை வைத்து ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது என்பதை கணித்திருந்தாள் மது. விக்ரமின் பின்னாலேயே சென்றவள் கதவிற்கு அருகில் நின்று அவன் பேசுவதை கவனிக்க விக்ரம் பரணியிடம் சுஜிதாவை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பது அவளுக்கு நன்றாக புரிந்தது. இவர் சமீபத்துல சுஜிதாவை சந்திக்க போய் அங்க ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. மதுவிற்கு விஷயம் புரிய பரணியிடம் பேசி முடித்து அறைக்குள் வந்த விக்ரமிடம், மாமா ஏதாவது பிரச்சனையா? அவன் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடியே மது கேட்க, பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம், அதை பற்றி தான் பரணி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், நீ காஃபி எடுத்துட்டு வா. ஏற்கனவே பயந்து போய் இருக்கிறாள், அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம் என நினைத்தான் விக்ரம். இல்லை மாமா, நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்க, நீங்க சுஜிதாவை போய் பார்த்துருக்கீங்க. சொல்லி முடிப்பதற்குள் அவள் கண்களில் கண்ணீர் அணை கட்டி நின்றது.
இது வேற விஷயம் மது, விக்ரம் சமாளிக்க முயன்றான். அதான் என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுங்க. அந்த சுஜிதா எதுக்கு திரும்ப திரும்ப உங்களை தேடி வரணும்? அவங்க செய்யறது எல்லாம் பார்த்தா அவங்க உங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா. அவள் கண்களில் குளமாக நின்றிருந்த கண்ணீரின் துளிகள் அவள் பட்டு கன்னங்களை நனைக்க அதற்கு மேல் தாங்க முடியாமல் விக்ரம் பாய்ந்து சென்று அவளை அணைத்து கொண்டான். சரியான லூசு பொண்ணுதான் என் பொண்டாட்டி. அவன் சிரித்தபடியே அவள் முன்னேற்றியில் தன் தாடையை பதிக்க அவன் நெஞ்சில் புதைந்து கொண்டவளின் கண்ணீர் அவன் சட்டையை நனைத்திருந்தது. மதுவின் முகத்தை நிமிர்த்தி அவள் கன்னத்தில் முத்தமிட்ட விக்ரம், அப்போ நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அவ்வளவுதான் இல்ல? அவன் கேட்க மீண்டும் அவன் நெஞ்சில் முகத்தை புதைத்து கொண்டாள். ஏதோ விஷயம் நடந்திருக்கு, நான் என்னன்னு கேட்டா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. நான் இங்க இருக்கேன்னு பரணி அண்ணா கிட்ட வெளியே போய் தனியா பேசுறீங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறது? அவள் பக்கத்து நியாயத்தை அவள் கூற, சரி விடு, நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பை நீ சந்தேகப்படுற. பசுபதி விஷயத்தில் இருந்து மது இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்திருக்கிறாள். இந்த நேரத்தில் அதை மீண்டும் குத்தி கிளற வேண்டாம் என்ற நினைப்பில் விக்ரம் அவளிடம் பொய்கோபம் காட்டி சுஜிதா விஷயத்தை மறைத்து சூழ்நிலையை சமாளிக்க முயன்று கொண்டிருந்தான். எப்போதும் அமைதியாக இருப்பவள் இன்று சுஜிதா பெயரை கேட்டதும் விடாமல் விசாரித்து அடம் செய்கிறாள். மாமா, என்கிட்ட இருந்து மறைக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு? என்கிட்ட சொல்லக்கூடாதா? மாமா சொல்லுங்க ப்ளீஸ். ஒரு சில வினாடிகள் அவளை அணைத்தபடியே அமைதியாக நின்றான் விக்ரம். வேண்டாம் விட்டுடுன்னு சொன்னா அதையே திரும்ப திரும்ப ஏன் கேட்கிற மது? வேண்டான்னு சொன்னா விட்டுடணும். விக்ரம் அவளை அணைத்திருந்த தன் கரங்களை விலக்கி கொண்டான். அவன் முகத்தில் கோபத்தின் சுவடுகள் தெரிய அவனை விடாமல் கட்டி கொண்டாள் மது. என்னை விடு, எனக்கு வேலை இருக்கு மது. அவன் நகர முயல அவன் தன்னை விட்டு விலக முடியாதபடி தன் பாதங்களை உயர்த்தி கைகள் இரண்டையும் அவன் கழுத்தில் மாலையை சுற்றி தன்னோடு சேர்த்து இறுக அணைத்து கொண்டாள். அவன் கன்னங்களில் மாறி மாறி முத்தமிட்டாள். இதை சிறிதும் எதிர்பாராத விக்ரமோ முதலில் தடுமாறி பின் சுதாரித்து கொண்டு அவள் அன்பையும் காதலையும் முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டான். மங்கையின் மனதில் தோன்றியிருந்த அந்த பயத்திற்கு மருந்தாய் தன் இதழ் முத்தத்தை அவளுக்கு வழங்கினான். இருவரின் அன்பும் அங்கு நீயா நானா என்று போட்டி போட்டி கொண்டு முத்தங்களை வெளிப்படுத்த அவர்களின் காதல் இன்னும் பெருகி போனது. மாமா, நீங்க எனக்கு தான், எனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் உங்களை கொடுக்க மாட்டேன். அவனை இன்னும் இறுக அணைத்து கொண்டாள் மது.
எனக்கு நீ தான் வேணும், நீ மட்டும்தான் வேணும். தன் நெஞ்சோடு சாய்ந்திருந்தவளின் தலை கூந்தலை அன்பாய் வருடியவன், மது, உன் மேல நான் எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும், தெரியுமா இல்லையா? அவன் கேட்க அவள் அமைதியாக ஆமாம் என்று தலையசைத்தாள். அவளை தூக்கி பக்கத்தில் இருந்த டேபிளின் மேல் உட்கார வைத்து அவள் அருகில் நின்றவன், ஓகே, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே, இதுக்கு மேல சொல்லாம இருந்தா சரியா வராது என்று சுஜிதா விஷயத்தில் நடந்ததையெல்லாம் ஒன்று விடாமல் மதுவிடம் கூறினான் விக்ரம். அதிர்ச்சியாகி போனாள் மது. மாமா, அப்போ நான் நினைச்சது சரிதான். அவங்க என்னை உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டு போறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்றாங்களா? யஷ்குட்டியையும் என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிடுவாங்களா? நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் மாமா, மது கலக்கமாக கூற, ஏய் பைத்தியம், பாத்தியா, இதுக்கு தான் நான் உன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டான்னு நினைச்சேன். உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு அவ யாரு? நீ என் பொண்டாட்டி, யஷ் நாம குழந்தை. நீ கண்டதையெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காத, சந்தோஷமா இரு. என்னோட மது எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த சுஜிதா பசுபதிக்கு துணையா லாக்கப்ல இருக்க போறா. இந்த விக்ரம் எப்பவும் மதுவுக்கு மட்டும்தான், மதுவுக்கும் இந்த விக்ரம் மட்டும்தான், நம்ம ரெண்டு பேருக்கும் யஷ்குட்டி மட்டும்தான். விக்ரம் காதலாக பேசிக்கொண்டிருக்க அவன் கை விரல்களுக்குள் தன் விரல்களை நுழைத்து இறுக்கி பிடித்து கொண்டாள் மது. இல்ல மாமா, தப்பா சொல்றீங்க என்றாள். தப்பா? நான் சொன்னதுல என்ன தப்பு? விக்ரம் புரியாமல் கேட்க, எனக்கு நீங்க, உங்களுக்கு நான், நமக்கு யஷ்குட்டி மட்டும் இல்லை, இன்னொரு பொண்ணும் வேணும். அவள் நாணத்துடன் முகம் சிவந்து பேச, ஏய் எப்படி எப்படி, இன்னொரு வாட்டி சொல்லு. சுஜிதா பிரச்சனையில் இறுக்கத்தில் இருந்தவர்கள் மகிழ்ச்சியாய் பேசி சிரிக்க, மாமா உங்களுக்கு கேட்டுச்சு தானே, நான் திரும்பவும் சொல்ல மாட்டேன் மது வெட்கத்துடன் கூற, கேட்டுச்சு, ஆனா சரியா கேட்கல, ப்ளீஸ் இன்னொரு வாட்டி சொல்ல அவன் வேண்டுமென்றே கேட்க, நமக்கு யஷ்குட்டியோட இன்னொரு பொண்ணும் என்று அவள் முடிப்பதற்குள் நான் இப்பவே ரெடி என்று தன் கைகளில் அவளை ஏந்தி கொண்டவனின் பிடியிலிருந்து வலுக்கட்டாயமாக இறங்கி கொண்டாள் மது. மாமா, மணி 7 ஆச்சு, பிரபுவும் யஷ்குட்டியும் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க சாப்பிட்ற டைம் லேட்டாச்சுன்னா ரெண்டு பேரும் தூங்கிடுவாங்க. நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்களும் கீழே வாங்க சொல்லிவிட்டு அவள் கால் கொலுசு சினுங்க நடந்தவளை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டான் விக்ரம். என்ன ஆனாலும் சரி, இனிமே எனக்கும் மதுவுக்கும் இடையில அந்த சுஜிதா எந்த பிரச்சனையும் பண்ணாம பார்த்துக்கணும். இதுல என்னை விட அதிகமா பாதிக்கப்படுறது மதுதான். அவ ரொம்பவே பயப்படுறா. யோசனையில் ஆழ்ந்திருந்த விக்ரம் சில நிமிடங்களில் உடை மாற்றி இரவு உணவுக்காக டைனிங் ஹாலுக்கு சென்றான். அன்று மதியம் பரணிக்கு கொடுக்கப்பட்ட வகுப்பு முடிந்ததும் அவன் அறையில் இருந்தான். கடிகாரத்தை பார்த்தவன், மணி 12 ஆச்சு, ரம்யாக்கு கிளாஸ் முடிஞ்சிருக்கும், அவளுக்கு வீட்டுக்கு போற வரைக்கும் தாங்க முடியாது, இப்பவே அவ என்னை பார்க்க இங்க வந்திருக்கணுமே பரணியின் உள்மனது சொல்ல தன் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே அரை வாயிலை பார்த்து 5 4 3 2 1 என்று ரிவர்ஸில் அவன் எண்ண ஆரம்பிக்க சரியாக அவன் 1 என்று சொல்லி முடிக்கவும் ரம்யா கதவை தடார் என்று திறந்து கொண்டு உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. நீங்க காலேஜுக்கு வரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, அவள் கோபமாக கேட்க, எனக்கே தெரியாதுமா, திடீர்னு கூப்பிட்டாங்க, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் நானும் கிளம்பி வந்துட்டேன். 1 கிலோ ஐஸ் கட்டியை எடுத்து அவள் தலைமேல் வைத்தான் பரணி. அவன் அப்படி சொன்னதும் கொஞ்சம் கூலாகித்தான் போனாள் ரம்யா. என்ன பார்க்க வந்துட்டு அதான் மற்ற பொண்ணுங்க கிட்ட எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்களா? அவள் கேட்க, அது நான் டீச்சர், அவங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளவுதான் என்றான். சரி அதெல்லாம் விடுங்க. அவன் கைவிரலை காட்டி அவள் விரலில் இருந்த நிச்சய மோதிரத்தையும் காட்டி, இது என்ன என்றாள். ஓ அதுவா, ரிங்குல ஆறுன்னு உன்னோட இனிஷியல் இருக்கு, அதை யாராவது பார்த்து கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் நானும் இது என்னோட நிச்சயதார்த்த மோதிரம், ஆறுங்கிறது என் பொண்டாட்டி பேரோட இனிஷியல், அவ பேரு ரம்யான்னு சொல்ல வேண்டி வரும். அப்புறம் அவங்க உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்கன்னு கேட்பாங்க, நம்ம காலேஜில் தான் இதோ இந்த கிளாஸ்ல தான் படிக்கிறான்னு சொல்ல வேண்டி வரும். அப்புறம் உனக்கு கோபம் வரும். அதான் எதுக்கு பிரச்சனைன்னு நிச்சய மோதிரத்தை கழட்டி வச்சுட்டேன். இப்போது ரம்யாவால் அவனை எந்த கேள்வியும் கேட்க முடியவில்லை. அவனையே வெறித்து பார்த்தவள், ஓ நீ தாலியை மறைச்சா தப்பில்ல, நான் மோதிரத்தை மறைச்சா தப்பான்னு சொல்லாம சொல்றீங்க அப்படிதானே என்றாள். நான் அப்படி சொல்லலையேம்மா, நீ தான் சொல்ற என்று கூலாக பதில் சொன்னான் பரணி. கிளாஸுக்கு வந்தா பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க, யார்கிட்டையும் சிரிச்சு பேச வேண்டாம். பற்களை கடித்தாள் ரம்யா. டீச்சர்னா எப்பவும் ஸ்ட்ரிக்டாவே இருக்கணுமா என்ன? ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும். நான் எப்பவுமே சிரிச்சு ஜாலியாக தானே இருப்பேன், உனக்கு தெரியாதா? அதுதானே என்னோட நேச்சர். இன்ஃபேக்ட் அதை பார்த்து தானே நீ என்னை லவ் பண்ண ஆரம்பிச்ச. அவன் அப்படி சொல்லி கண்ணடிக்கவும் ஒரு நொடி தன் கோபத்தை மறந்து அவனை அன்பாய் பார்த்தவள், சரி நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க என்றாள். எனக்கும் கிளாஸ் முடிஞ்சுது, நானும் கிளம்பணும், ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம், என் கூடவே வரியா என்றான் பரணி. நான் என்னோட ஸ்கூட்டிலே வந்துக்கிறேன், நீங்க போங்க என்று ரம்யா முன்னே நடக்க பரணி அவன் பின்னாலேயே நடந்தான். பரணி சார் ப்ளீஸ் ஒரு ஹெல்ப், நாங்க கேண்டீன் போயிட்டு வரதுக்குள்ள காலேஜ் பஸ் கிளம்பிடுச்சு. அடுத்த 1 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, அங்க பஸ் நிற்கும், எங்களை அங்க டிராப் பண்ண முடியுமா? பஸ்ஸை பிடிச்சிருவோம். மாயாவும் அவளுடைய தோழியும் பரணியின் முன் நின்றிருக்க, சார் காலேஜில இருந்து இந்த ஒரு ரூட் தான் இருக்கு, நீங்களும் அந்த வழியா தானே போயாகணும், அப்படியும் கொஞ்சம் ஃபாஸ்டா போய் காலேஜ் பஸ் அங்கே ரீச் ஆகிறதுக்குள்ள எங்களை இறக்கி விட்டுட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நாங்கள் டவுன் பஸ் பிடிச்சு போனால் வீட்டுக்கு போக ரொம்ப லேட் ஆயிடும். அவர்கள் கெஞ்ச தன் கார் சாவியை ஒற்றை விரலால் சுற்றியபடியே நின்றிருந்த பரணி, ஓகே, வாங்க போலாம் என்றான். மாயாவும் அவள் தோழியும் பரணியுடன் அன்றைய வகுப்புகளை பற்றி பேசிக்கொண்டே நடக்க ரம்யா காலேஜ் பார்க்கிங்கில் தன் ஸ்கூட்டியை எடுத்து கொண்டிருந்தாள். மாயாவும் அவள் தோழியும் பரணியுடன் செல்வதை பார்த்ததும் தன் புருவத்தை உயர்த்தி நெற்றியை சுருக்கியவள், இவங்க ரெண்டு பேரும் அவரோட எங்க போறாங்க? வண்டியை லாக் செய்து அங்கேயே நிறுத்திவிட்டு அவர்கள் பின்னாலேயே இவளும் சென்றாள். என்னாச்சு என்று மாயாவிடம் ரம்யா கேட்க மாயா விஷயத்தை கூறினாள். சார் கார்ல கொஞ்சம் ஃபாஸ்டா போய் எங்களை அடுத்த பஸ் ஸ்டாப்ல விடுறதா சொல்லியிருக்காரு, அதான் அவரோட போயிட்டு இருக்கோம். அவர்கள் இருவரும் பின் இருக்கையில் அமர்ந்து கொள்ள, என்னோட வண்டி பஞ்சர் என்று எங்கோ முகத்தை திருப்பியபடியே சொல்லிவிட்டு அவளாகவே வந்து முன் இருக்கை கதவை திறந்து உட்கார்ந்து கொண்டாள் ரம்யா. அவளை பார்த்து மெதுவாக தன் இதழ் வளைத்தவன் காரில் அமர்ந்து சீட் பெல்ட்டை போட்டான். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் என்று பெயர் தெரியாதவன் போல கேட்க ரம்யா என்றாள் விரைப்பாக. Excuse me miss Ramya, seat belt போட்டுக்கோங்க என்றான் சிரித்தபடியே. அவனை பார்த்து முறைத்து கொண்டு சீட் பெல்ட்டை எடுத்து மாட்டிக்கொண்டாள் ரம்யா. அவளை புன்னகைத்தபடியே திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு அமைதியாக காரை ஓட்டினான் பரணி. மாயாவும் அவள் தோழியும் வேண்டுமென்றே பரணியிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வர, வேணும்னே பர்பஸா காலேஜ் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு காலேஜ் பஸ் மிஸ் ஆயிடுச்சு, சார் எங்களை ட்ராப் பண்ணுவாரு மாயா சொன்னதையே அவளும் முணுமுணுத்து திட்டிக் கொண்டாள். காலேஜ் பஸ் அந்த பஸ் நிறுத்தத்தை அடைவதற்கு முன்பாக அவர்களை அங்கே இறக்கி விட்டிருந்தான் Bharani. Thank you so much sir என்று கொஞ்சம் குரலில் கூறிய மாயா, ரம்யா நீ இறங்கல என கேட்க, என்னோட பஸ் அடுத்த பஸ் ஸ்டாப்ல தான் வரும், அங்க இறங்கிக்கிறேன், நீங்க போங்க அவளை பார்த்து கடுப்பாக கூறிவிட்டு வேறு பக்கம் திரும்பி உட்கார்ந்து கொண்டாள் ரம்யா. காரில் FM ரேடியோவை ஆன் செய்தான் பரணி. சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஜில்லு, நிஜமா உன்னோட வண்டி பஞ்சரா இல்ல பொய் சொன்னியா? பரணி சாலையை பார்த்து காரை ஓட்டியபடியே கேட்க, என்ன பொய் சொல்லிட்டு நான் உங்க கூட கார்ல வரேன்னு நினைச்சீங்களா? அந்த மாயா மாதிரி நிஜமாவே வண்டி பஞ்சர் தான் என்றாள். ரம்யாவிற்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுக்க வேண்டுமா என்ன? பரணிக்குத்தான் அவளை பற்றி நன்றாகவே தெரியுமே. எங்க போறோம், வீட்டுக்கு தானே என்றான் பரணி. எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் பார்லர் போங்க என்றாள். அத கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொல்லேன் என்றான். ஈ என்று வலுக்கட்டாயமாக சிரித்து போதுமா என்றாள். நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போனா நம்ம காலேஜ் பக்கத்துல இருக்கோம், யாராவது பார்த்துட்டு டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் ஒன்னா சுத்துறாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட போறாங்கன்னு நினைச்சுக்குவாங்க, உனக்கு ஓகேவா என்று ரம்யா போட்ட பாலையே கேட்ச் பிடித்து பரணி அவளிடமே வீச கடுப்பாக்கி போனாள் ரம்யா.
வேணும்னே அதையே சொல்லி சொல்லி என்னை வெறுப்பேத்துறீங்கல்ல என்று அவன் பக்கம் திரும்பியவள் அவனை சராமாரியாக அடிக்க, ஜில்லுமா வலிக்குதுடி, வண்டியை எங்கேயாவது விட்டுற போறேன். சரி சரி, ஐஸ்கிரீம் தானே வேணும், வாங்கித்தரேன் போலாம். அவன் சொன்ன பிறகு அமைதியாக உட்கார்ந்தாள் ரம்யா. ஐஸ்கிரீம் பார்லரின் முன் காரை நிறுத்தினான் பரணி. ரம்யா டேபிளில் உட்கார அவளுக்கு பிடித்தமான ஃப்ளேவர் ஐஸ்கிரீமை வாங்கி வந்தான். ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டாள் ரம்யா. நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வந்து டிராப் பண்ண சொன்னா முடியாது, வேலை இருக்குன்னு சொல்லிடுங்க. மாயா இன்னைக்கு கிளாஸ்ல என்ன சொன்னா தெரியுமா? பரணி அவர் பேரே சக்கரை மாதிரி இனிக்குதுன்னு சொல்றா. அவள் கோபமாக சொல்லி கொண்டிருக்க, அவ அப்படியா சொன்னா? என் பேரு சக்கரை மாதிரியா இருக்கு? ரம்யாவின் கையில் இருந்த ஐஸ்கிரீமை அவள் கையை பிடித்து தன் பக்கம் திருப்பி ஒரு வாய் கடித்து கொண்டான் பரணி. நீங்க எதுக்கு காலேஜுக்கு வந்தீங்க? எல்லா பொண்ணுங்களும் உங்ககிட்ட வலியறத பார்த்தா எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஐஸ்கிரீமை வேகமாக கடித்து சாப்பிட்டு கொண்டே ரம்யா பேச தன் கன்னத்தில் கை வைத்து அவள் பேசுவதையே கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தான் பரணி. என்ன பாக்குறீங்க, போய் இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க என்றாள் அதட்டலாக. பரணியும் எழுந்து சென்று மீண்டும் அதே ஃப்ளேவரில் 2 கோன் ஐஸ்கிரீம்களை வாங்கி வந்தான். எனக்கு ஒன்று போதும் என்று ஒன்றை மட்டும் வாங்கி கொண்டாள் ரம்யா. அவள் சாப்பிட துவங்க அடுத்த 2 நிமிடத்தில் அந்த ஐஸ்கிரீமில் பாதி காலியாகி இருந்தது. நீங்க சாப்பிடலையா? ரம்யா கேட்க அவனோ தன் கையில் இருந்த ஐஸ்கிரீமில் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு அவளிடம் அதை கொடுத்து விட்டு அவள் கையில் இருந்த பாதி கோனை வாங்கி கொண்டான். இப்போது ரம்யாவின் முகத்தில் இருந்த கோபம் மாறி புன்னகை பூத்தது. அதற்கு காரணம் ஐஸ்கிரீமின் குளிர்ச்சியா, இல்லை அவள் பாதி சாப்பிட்ட எச்சிலை அவன் சாப்பிட்டதன் சந்தோஷமா தெரியவில்லை. அவள் சாப்பிட்டு முடிக்கவும் வேற ஏதாச்சும் வேணுமா அன்பை கேட்டான் பரணி. போதும் கிளம்பலாம் என்றாள். இருவரும் எழுந்து ஒன்றாக காரை நோக்கி நடக்க அவள் கையோடு அவன் கை உரச உரசிய அவன் கையின் விரல்களை தன் விரல்களுக்குள் கோர்த்து கொண்டாள் ரம்யா. பரணியும் அதற்காகவே காத்திருந்தவன் போல அவள் கை விரல்களை இறுக பற்றி கொண்டான். காரில் சென்று உட்கார்ந்ததும் இப்போ இதை போட்டுக்கலாம் என்று தன் சட்டை பாக்கெட்டில் இருந்த நிச்சய மோதிரத்தை எடுத்து அவன் கையில் போட்டு கொண்டான். இந்த மோதிரம் விரல்ல இல்லாம இருக்கலாம், ஆனா இது எப்பவும் என் பாக்கெட்ல என் ஹார்ட்டுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு. அப்போ நானு என கேட்டாள் ரம்யா. நீ என்னோட ஹார்ட்டுக்குள்ள இருக்க என்று காதல் வசனம் பேசி அவள் அருகில் வந்தவனை தட்டி விட்டாள் ரம்யா. எல்லாம் வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் என்றாள். சரி என்று சமத்து பிள்ளையாக காரை ஸ்டார்ட் செய்த பரணி, நீயே சொல்லியிருக்க வீட்டுக்கு போனதும் ரூமுக்குள்ள ஓடி ஒளிஞ்சிக்க மாட்டியே. பரணி அவள் பேச்சுக்கு கேரண்டி கேட்க அவளும் இல்லை என்றாள் முகம் சிவந்து. ரம்யா அன்று மாலை படித்து கொண்டிருக்க ஃபினான்சியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புரியாத கணக்கை கேட்பதற்காக பரணியை தேடி அவன் அறைக்கு சென்றாள். அவளை அருகில் உட்கார வைத்து அவளுக்கு புரியும்படி அழகாக விளக்கி சொல்லிக் கொடுத்தான் பரணி. ஓ, இது இவ்வளோ ஈஸியா? இது தெரியாம தலையை பிச்சிட்டு இருந்தேன். ரம்யா அடுத்த கணக்கை அவளாகவே போட முனைய அவள் அருகில் உட்கார்ந்திருந்த பரணி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தன் அருகில் இருந்தவளின் இடையில் கை போட்டு அவளை தன் அருகில் சேர்த்து அவளுக்கும் அவனுக்கும் இருந்த இடைவெளியை குறைத்து கொண்டான். அவளோ முழு மூச்சாக படித்து கொண்டிருக்க அவள் அருகில் உட்கார்ந்து அவள் கன்னத்தோடு கன்னம் உரசி கொண்டிருந்தான் பரணி. ஒரு சில நிமிடங்களில் அவன் குறும்புத்தனம் அவளை படிக்க விடாமல் தொந்தரவு செய்ய அவன் பக்கம் திரும்பியவள், இப்போ நீங்க டீச்சர், நான் ஸ்டூடெண்ட், இதெல்லாம் பண்ணக்கூடாது. சற்று நகர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவெல்லாம் காலேஜில் மட்டும்தான். இது வீடு, இங்கே நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன். பேசிக்கொண்டே உரசி உட்கார்ந்தவனின் இதழ்கள் அவள் கன்னத்தில் அலைபாய ரம்யா கண்களை மூடி அமைதியாக இருக்க அடுத்து கழுத்துக்கு வந்த அவன் இதழ்கள் அவளிடம் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் போகவே கழுத்தையும் கடந்து கீழே பயணிக்க மெதுவாக கண்களை விழித்த ரம்யா, ஐயோ பரணி என்று நெளிந்தாள். நீங்க என்னை படிக்கவே விட மாட்டேன்றீங்க. நாளைக்கு நான் சரியா பண்ணலைன்னா என்னை கிளாஸ்ல திட்டுவீங்க. அவள் எழுந்து நின்று கொள்ள, நான் கொடுத்த அசைன்மெண்ட்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் நானே உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக நீ ஒன்று செய்யணும். பரணி அவளிடம் பேரம் பேச, நிஜமாவா நீங்க கொடுத்த 20 ப்ராப்ளம்க்கும் ஆன்சர் சொல்லி கொடுப்பீங்களா? ரம்யா தன் விழிகளை அகல விரித்து கேட்டாள். கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன், என் ஜில்லுக்கு இல்லாமல் வேற யாருக்கு என்றான். சரி சொல்லுங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும் என்றாள்.